பதிபக்தி, தேசிய கொடி என்ற நாடக நூற்களின் ஆசிரியர் யார்? தெ. பொ. கிருஷ்ணசுவாமி பாவலர். தண்டி அலங்காரத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? மாறன் அலங்காரம். இரத்தக்கண்ணீர் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? திருவாரூர் கே. தங்கராசு. நொச்சித்திணைக்குரிய துறைகளின் எண்ணிக்கை எத்தனை? 8. கைக்கிளை, பெருந்திணை இரண்டையும் முதன் முதலில் புறத்திணைகளில் சேர்த்தவர் யார்? இறையனார். வீரசோழியத்திற்கு உரை எழுதியவர்களுள் சிறந்த உரை யாருடையது? சாமுண்டி தேவநாயனார். உள்ளுறை உவமம் அதிகமாக இடம்பெற்றுள்ள எட்டுத்தொகை நூல் எது? ஐங்குறுநூறு. சங்க இலக்கிய அகத்திணை பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை? 378. சங்க இலக்கிய பாடல்களில் அகத்திணை பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை? 1282. மருத்துவர் மகள், கர்ப்பிணி என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? எம். எஸ். பூரணலிங்கம். இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயிலை சீனி வேங்கடசுவாமி நாட்டார். முதல் தாய்மொழி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மனைவியின் உரிமை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வ. சுப. மாணிக்கனார். திருமூலர் தவமொழி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராஜாஜி. அந்தக இரவில் சந்தன மின்னல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வலம்புரிஜான். பயண இலக்கியங்களில் பாத வெளிச்சங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காப்பா அறவாணன். அஃறிணை சொல்லின் ஈற்றில் வரக்கூடிய நகரமும் மகரமும் மயங்குவன என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். தம் வாழ்நாளில் பெரும்பகுதியை தமிழ்நாட்டிலேயே கழித்த மேலைநாட்டு அறிஞர் யார்? வீரமாமுனிவர். தயார் என்பது எம்மொழிச் சொல்? உருது மொழி. சங்ககாலத்தில் மொழிக்கு இறுதியில் வராத உயிரெழுத்து எது? ஔ.